பிரசங்கி 10:8. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலருக்கு மற்றவர்கள் நன்றாக இருப்பதை பார்க்க முடியாது. தன்னை விட மற்றவர்கள் முன்னேறினால் அவர்களால் தாங்க முடியாது. காரணம் பொறாமை. பொறாமையினால் அனைத்தையும் இழந்த மனிதன் வேதாகமத்தில் உண்டு. ராஜாவாகிய சவுலுக்கு கோலியாத்தை எதிர்கொள்ள முடியவில்லை. ஆனால் தாவீது என்ற ஆடு மேய்க்கும் சிறுவனால் கோலியாத் கொல்லப்படுகிறான். இதை கண்ட மக்கள் ஆடல் பாடலுடன் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று பாட்டு பாடினார்கள். உடனே சவுல் ராஜாவுக்கு பொறாமை வந்தது. அது நிமித்தம் தனக்காகவும் தன்னுடைய மக்களுக்காகவும் வெற்றி தேடி தந்த தாவீதை கொன்றுவிட துடித்தான். தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே மற்றவர்களை நேசிப்பீர்கள் என்றால் அவர்கள் முன்னேறும் போது பொறாமைப்பட மாட்டீர்கள். அவர்களுடைய சந்தோஷத்தில் நீங்களும் சந்தோஷம் அடைவீர்கள். இல்லையெனில் சவுலைப் போல தேவனையும் தேவன் தந்த ஆசீர்வாதங்களையும் இழந்து விடுவீர்கள். ஆகையால் பொறாமை என்பது நம்மை அழித்துவிடும் கருவி என்பதை உணர்ந்து அது உங்களுக்குள் வரவிடாதீர்கள். அதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசுவை உண்மையாக நேசியுங்கள். அப்பொழுது மற்றவர்களையும் நேசிப்பீர்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.